அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம புடலங்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த புடலங்காய் சாகுபடிக்கு முன்னாடி வந்து நம்ம பீர்க்கங்காய் சாகுபடி பண்ணோம். அப்போ அமைச்சா அதே பெட்டு மல்சிங் சீட்டை பயன்படுத்தினோம். கிட்டத்தட்ட பீர்க்கஞ்செடிகள் மட்டுமே ஒரு 6 மாதங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அந்த மைக்காவை நம்ம வீண் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே நம்ம புடலங்காய் நடவு பண்ணும்பொழுதே நிறைய பேர் சொன்னாங்க, இதில் வராது, அழிஞ்சு போயிட்டு இருக்கோம், மழை பெஞ்சுது அதனால் வராதுன்னு சொல்லி நான் வந்து அதெல்லாம் கேர் பண்ணாமல் நடவு பண்ணேன். நடவு பண்ணி செடி கொஞ்சம் அழுத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பவர் ஹீட்டரை கொண்டு உழவு ஓட்டி அதுக்கப்புறம் அந்த இருக்கக்கூடிய மண்ணுகளை வந்து பொச பொசப்பு தன்மையாக மாற்றி அதுக்கப்புறம் இன்றைக்கி தரமான முறையில் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு அப்புறம் மாதங்களுக்கும் காய்கள் நல்ல ஒரு குவாலிட்டியான காய்கள் காய்ச்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், நடுப்புற ஒரு 10 நாட்கள் இல்லாமல் போயிடுச்சு. எனக்கே மனவேதனையாக இருந்தது. நம்ம நல்ல மகசூல் எடுத்தோம். அப்போல்லாம் வந்து விலை போகலை. இன்றைக்கி வந்து விலை போகுது. இன்றைக்கி காய்களும் கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோ கிட்ட புடலங்காய் காய்ச்சிட்டு இருக்கின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் வந்து இதில் இந்த முறை நம்ம கடந்த முறை பயன்படுத்தின அதே பெட்டு, உழவு ஓட்டலை, எதுவுமே பண்ணல, எரு வைக்கல, இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி இந்த முறை நம்ம செலவு போனது மட்டும் 20,000 ரூபாய் மட்டும் விதைகள், ஃபெர்டிலைசர்கள் நம்ம அடிக்கிறதுக்கு ஒரு 2 தடவை நம்ம ஃபெர்டிலைசர்கள் பயன்படுத்தியிருக்கோம். அதெல்லாம் சேர்த்து ஒரு 20,000 ரூபாய் மட்டும் தான் நம்ம செலவு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம ஒரு 80 சென்ட்டுகளில் நம்ம லாபம் அடைஞ்சிருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த மாதிரி விவசாயத்தில் லாபம் கிடச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நடக்குது. நாம் இதையே நம்ம புதிதாக உழவு ஓட்டணுமா ஒரு 10,000 ரூபாய் நம்ம டீசல் செலவு பண்ணியிருக்கோம். அதே போல் மல்சிங் சீட்டு ஒரு 15,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணாமல் இருக்கவே இந்த முறை லாபமாக இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இந்த மாதிரி விவசாயத்தில் வந்து ஒரு முறை பயன்படுத்தின பெட்டுங்களையே நம்ம உழவு ஓட்டாமல் திரும்ப பயன்படுத்தும் போது வெற்றி வந்து சாத்தியமானதாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. நிறைய பேர் வந்து அதெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. இப்போ கூட நாங்கள் பாருங்கள், பில்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் காய்களும் தரமான காய்களை கொடுத்துட்டு இருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். காலையிலேருந்து நாம் ஒரு 300 கிலோ கிட்ட காய்களை அறுவடை பண்ணுவோம்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, விவசாயம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்.